ஒரு நண்படுவான்க்கு வாழ்ற லட்சியம் கல்யாணம் பண்ண ஒரு டீச்சர் தான் அதுக்கும் மூன்று மணிக்கு சம்பந்தம் சம்பந்தம் இருக்கு புதுசா யாராவது டீச்சர் வந்தா அவங்க கிட்ட பேசி பழகி கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறது அவரோட ஆசை ஆமாங்க எங்க ஸ்கூலுக்கு புதுசா ஒரு டீச்சர் வர போறாங்க நீ நல்லா குளிச்சிட்டு பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு கரெக்டா நாலு மணிக்கு எல்லாம் சொன்னது நானும் ஒன்பது மணிக்கு இதே பெல் எடுத்து சந்தோஷமா பெல் எல்லாம் அடிச்சுங்க பத்தரை மணிக்கு பிள்ளைகளுக்கு பாட சொல்லி கொடுக்கும் தான் சொன்னாங்க இந்த ஸ்கூலுக்கு புதுசா ஒரு டீச்சர் வந்திருக்காங்க நீங்க பாருங்கன்னு நானும் திரும்பி பாத்துனுங்க

இந்த கேள்வி தங்களுக்கே வேடிக்கையாக இல்லை இந்த புதுசா வந்திருக்கீங்களோ நாலரை மணிக்கு அடிக்க வேண்டிய மூன்று மணிக்கு அடிக்க முயற்சி உண்மையா

இல்ல சீத்தன் சொத்தபுரம் அது இந்த குண்டாவில பிடிச்சு மதுரை வீரன் கோயிலுக்கு காணிக்க செலுத்துவேன் நீ போய் சுத்தி பாருமா ஆமா உங்களை பார்த்தா எல்லாரும் பயப்படுவாங்களா பயப்படு வாங்கலாமா அது நீ கண்ணாலைய பாக்க போற எவனா சிங்கிள் ஆம்பளையா இருந்தா வெளியே வாங்கடா என்ன ஓங்காமூட்டுக்குள்ளே வந்து சொல்றேன் நீ கவிடித்தனம் பண்றியா படுவா கடிச்சு போடுவான் கடிச்சு

ரொம்ப நீச இருக்கா ஒரு தாங்க முடியல அவர் இருக்காரா அவருன்னா எவரு உடுமலப்பேட்டையை தாண்டி நாற்பது கிலோமீட்டர்ல ஒரு முருகன் கோவில் இருக்கேன் அந்த பழனில என்ன இருக்கும்

ஏująconfidence edges <laughs> JEFF i Wahr lightly algorithms ocal makigakan i car entrante2 el இதுதான் அமைப்புங்கிறது நேரத்துக்கு ஒரு குடும்பம் வேணும்பா அழகு முகத்தை காட்டுவா காட்டு வீடு வரைக்கும் ஆகும் போது கூட அடுத்தவருக்கு தொல்லை கொடுக்காம சாகவே மாட்டானுக்கடாம் பாரப்பா பழனியப்பா பட்டணமா பட்டணமா குளுத்தா மூடிட்டு நீ எதுக்கு வந்த ஒரு விஷயம் சொல்லிட்டு மறந்துட்டேன் என்ன மேல ஆசைப்பட்டு நான் வீட்டுக்கு வந்தேன் பார்த்து தண்ணி இல்லனா

பழனிச்சாமியை கட்டிக்கிறியான அர்த்தம் இது கூட தெரியாமதான் எங்களை பியூனா வச்சிருக்காங்களா ஐ வில் மேரி யூ கரெக்ட் சூப்பர் போற கராட்ட ஸ்கூல பாக்குற வெட்டியோட திரும்புறஸ் ஐ வில் மேரி யூ

போலீஸ் என்ன என்ன நீங்க எங்கடா வந்தீங்க டீச்சர் சொல்றதுல உங்களுக்கு என்னடா வேல? நீங்க? நான் வந்து டீச்சர் தான்ங்க டீச்சரா டீச்சரா வாங்க பார்த்தா டீச்சர் மாதிரி தெரியலையே அது நாங்க ஓடி காட்டுங்களா நீ ஓடிச்சு நீ பார்க்கலாமா பார்க்கலாமா எங்க ஓடு ஓடியா

அந்த ஆபீஸ்ல நல்ல டீச்சர புடிச்சு காட்டி பாருங்க எம்ப்ளாய்மென்ட் ஆபீஸ்கா போ போ அங்க பல்லு பகுடு போன கழிவு தான் வருவா இரண்டாம் தரமா வாக்கு உன்னோட தயவு எல்லாம் புடிச்சு காட்டி பாரு என்ன மீனையா பொண்ணு எம்ப்ளாய்மென்ட் ஆபீஸ்க்கு போ 12 வருஷம் ஆகும்